Tamil மாதத்தில் வரும் வைகாசி மாதம் முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதத்தில் வரும் வைகாசி விசாகம் முருகப்பெருமானின் பிறந்த நாள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் வைகாசி விசாக நன்னாளில் வழிபட வேண்டிய அற்புதமான நேரம் என்ன, அது மட்டுமல்ல வாங்க வேண்டிய முக்கியமான 3 பொருட்கள் என்ன, பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொருட்கள் என்ன, அது மட்டுமல்ல அந்த அற்புதமான நாளில் செய்ய வேண்டிய தானம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வைகாசி விசாகத்தன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வணங்கினோன்னா பகையெல்லாம் நீங்கி துன்பம் நீங்கி எல்லாமே நல்ல விதமாக துவங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டுமல்ல, குழந்தை வரம் வேண்டுபவர்களும் அன்றைய தினம் வழிபாடு முருகன் வழிபாடு செய்வதனால நினைத்த காரியம் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் 100% எல்லாரிடமும் இருந்து கொண்டிருக்கு. இன்றைய தினத்தில், அதாவது வைகாச விசாக திருநாளில் விரதம் இருப்பவர்கள் பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அற்புதமான வைகாசி விசாக நன்னாளில் எந்த நேரத்தில், அற்புதமான நேரத்தில் இந்த வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வைகாசி விசாகம் மே 22ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. மே 22ஆம் தேதி காலை 8:18 மணிக்கு துவங்கி மே 23ஆம் தேதி காலை 9:43 மணி வரைக்கும் இந்த விசாக நட்சத்திரம் இருக்குது. இதனால தான் வைகாசி விசாக விரதம் இருப்பவர்கள் மே 22ஆம் தேதி அன்னைக்கு நாள் முழுவதும் விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் அல்ல, பௌர்ணமி திதியும் விசாக நட்சத்திரமும் சேர்ந்து வரும் இந்த அற்புதமான நேரத்தில் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த அற்புதமான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மாலை, அதாவது மே 22ஆம் தேதி மாலை 7:20 மணி முதல் இரவு 9 மணி வரை இந்த அற்புதமான நேரத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமாக பார்க்கப்படுது. இந்த அற்புதமான நேரத்தில் முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்து நாம் வேண்டியது, நாம் நினைத்தது அனைத்தையுமே முருகன் ஆசிர்வாதத்தோடு பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, இந்த வைகாசி விசாக நன்னாளில் வாங்க வேண்டிய முக்கியமான 3 பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா துவரம் பருப்பு. அந்த அற்புதமான நாளில் துவரம் பருப்பை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த துவரம் பருப்பு நம்ம வீட்டில் அதிகமாகவே இருந்தாலும் கூட இந்த வைகாசி விசாக நன்னாளில் ஒரு 1/4 கிலோவாவது துவரம் பருப்பை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சுத்தமான பசும் நெய். பசும் நெய்யை இந்த வைகாசி விசாக நாளில் வாங்கிட்டு வந்து தீபமேற்றி, சுத்தமான நெய் தீபமேற்றி வழிபடுவது அப்படிங்கிறது நம்ம நினைத்த காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான வழிபாடு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது மிக மிக முக்கியமான வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா செவ்வரளிப்பூ. அந்த அரளிப்பூவை எப்பாடுபட்டாவது அன்றைய தினம் வாங்கி முருகப்பெருமானுக்கு சாத்துவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த வைகாசி விசாக நன்னாளில் பூஜை அறையில் இருக்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பால். நைவேத்தியமாக முருகப்பெருமானுக்கு பால் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு விஷயமாக பார்க்கப்படுது. காய்ச்சின பாலில் கொஞ்சமாக கல்கண்டு, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்து முருகப்பெருமானுக்கு அதை நெய்வேத்தியமாக வைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அது மட்டுமல்ல, அன்றைய தினத்தில் நம்ம வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்யலாம். செண்பகப்பூ கிடைச்சிச்சுன்னா அந்த மலரை வாங்கி முருகப்பெருமானுக்கு சாற்றி வழிபடலாம். அன்றைய தினத்தில் பூஜை அறையில் இருக்க வேண்டிய இந்த பொருட்கள் பால், அது மட்டுமல்ல புஷ்பங்கள் சொல்லப்படுகிற அரளிப்பூ அல்லது செண்பகப்பூ, இந்த மலர் எதுவாக இருந்தாலும் அதை வாங்கி முருகப்பெருமானுக்கு வைத்து வழிபடலாம். அது மட்டுமல்ல, முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்தமான நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லப்படும் சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், கந்தரப்பம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த அப்பம், தினை மாவு, தேன் கலந்த அந்த நெய்வேத்தியத்தை அன்றைய பூஜை நாளில் பூஜை அறையில் வைத்து வழிபடுவதன் மூலம் நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, இந்த வைகாசி விசாக நன்னாளில் செய்ய வேண்டிய தானம் அப்படின்னு பார்த்தோன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்ததான அன்னதானம் செய்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதுவும் தயிர் சாத தானம் செய்வது முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு.
கோடை காலம் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை நீர் மோர் தானம் செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அன்ன தானம் செய்வது, அதுவும் தயிர் சாத தானம், அது மட்டுமல்ல நீர் மோர் தானம் கொடுப்பது முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் நினைத்த காரியம் நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த தானம் செய்து முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இப்படி தானம் செய்யும் பொழுது பெறுபவர்கள், அதாவது பசியோடு இருப்பவங்க, அந்த தானத்தை வாங்கி உண்பதன் மூலம் அவங்க வயிறு நிறையும். அது மட்டுமல்ல, முருகப்பெருமானின் ஆசிர்வாதம் முழுவதுமாக கொடுப்பவர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த ஒரு தானத்தை செய்து அற்புதமான வைகாசி விசாக நன்னாளில் அந்த அற்புதமான நேரத்தில் முருகப்பெருமானை வழிபட்டு வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வைத்து அன்றைய நாள் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது, கந்தகுரு கவசம் பாராயணம் செய்வது, முருகன் துதிகளை பாடுவது அல்லது வீட்டில் ஒலிக்க வைப்பது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.